வணக்கம். நம்மளுடைய ரோட்டரி மாவட்ட சார்பாக வந்து வெள்ள நிவாரணப் பொருட்கள் வந்து கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. இப்போ வந்து எங்கேருந்து இந்த நிவாரணப் பொருட்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய ரோட்டரி மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளை அவர்கள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த கன்சைன்மெண்ட் வந்து ரோட்டரி கிளப் ஆப் ஈரோடு அங்கே திரு ரொட்டேரியன் சிவபால் அவர்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி நேற்று இரவு இதை அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. இதில் கிட்டத்தட்ட 150 கிராசரி பேக்ஸ், 200 பெட்ஷீட்டு, 100 lungis, 100 nighties, mask, sanitary napkin, used dress material 7 boxes, bleaching powder இதெல்லாம் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதை வந்து இங்கே திருநெல்வேலியில் ஸ்டார் ரோட்டரி கழக தலைவர் அவர் சதீஷ் நாராயணன் இருக்கார், அவங்க உறுப்பினர்கள் இருக்காங்க. அவர்கள் முன்னெடுத்து வெள்ளக்கோயில் என்ற ஒரு கிராமம், அது அந்த நீர் சூழ்ந்த கிராமத்தில் உள்ள மக்களுக்காக கொண்டு சேர்க்க வந்திருக்காங்க. முதலில் இந்த ரோட்டரி கிளப் ஆப் ஈரோடு உறுப்பினர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் 321 சார்பாக. அதே போன்று இன்றைக்கு இங்கே தன்னார்வமாக, அதாவது அவங்களே முயற்சி எடுத்து கொண்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக நம்ம ரொட்டேரியன்ஸ் வந்திருக்காங்க. அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஈரோடு மக்களுக்கு இந்த பொருட்கள் சரியான கரங்களில் கொண்டு சேர்ப்போம் என்ற ஒரு உறுதியை இந்த நேரத்தில் அளித்துக் கொள்கிறோம். நன்றி.
நான் சரி போயிடவா? இப்போ வந்து நம்மக்கிட்ட Rotary Club of Tirunelveli star president Satish Narayanan நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. இன்றைக்கி வெள்ள நிவாரணப் பொருட்கள் வெள்ளக்கோயில் அப்படிங்கிற ஊருக்கு கொண்டு போகிறாங்க. இது குறித்து நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலாவதாக ஈரோடு கிளப்லேருந்து இந்த நிவாரண பொருட்கள் அவங்க கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு எங்களது ஸ்டார் ரோட்டரி கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் இந்த அதை உண்மையிலே கஷ்டப்பட்ட ஒரு கிராமத்துக்கு தான் இப்போ நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கிறோம். வெள்ளமடங்கிறது ஆற்று படுகையை ஒட்டி உள்ள அந்த கிராமங்கள் வந்து மக்கள் வந்து இன்னும் அவங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் எதுவுமே போய் சேரலை அப்படின்னு நேற்று எங்களுக்கு தகவல் வந்துச்சு. அதை நாங்கள் எங்கள் ஆளுநரிடம் தெரியப்படுத்தினோம். உடனே காலையில் வந்து எங்களுக்கு இந்த பொருளை அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பொருள் வந்து ஒரு சரியான ஆட்கள்கிட்ட நாங்கள் போய் சேரும். இதை நாங்கள் சேர்த்ததுக்கப்புறம் இதற்கான புகைப்படங்களை வந்து நாங்கள் நம்ம தளத்தில் நாங்கள் வெளியிடுவோம். இன்னும் நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் ஆளுநர் வந்து எங்களுக்கு மிக பெரிய அளவில் ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.